Standard old advance Tamil பகுதி 4 காப்பியங்கள் 2 சீறாப்புராணம். நபி பட்டம் பெற்ற படலம். சீரத் என்னும் அரபு சொல் தமிழில் சீரா என்று வழங்கப்படுகிறது. சீரா என்பதற்கு வாழ்க்கை என்பது பொருள். நபிகள் நாயக்கத்தின் வரலாற்றை கூறுவதால் இந்நூல் சீறாப்புராணம் என்று பெயர் பெற்றது. விலாவத்து காண்டம், நுபுவத்து காண்டம், இஜிரத்து காண்டம் அப்படின்னு 3 காண்டங்கள். விலாவத்து காண்டம் அப்படின்னாக்க பிறப்பியர் காண்டம், பிறப்பியர் காண்டம். நுபுவத்து காண்டம் செம்பொருள் காண்டம், செம்பொருட் காண்டம். இஜிரத்து காண்டம் அப்படின்னாக்க செலவியர் காண்டம், செலவியர் காண்டம். மொத்தம் 3 காண்டங்கள், 92 படலங்கள் இருக்கு. 92 படலங்கள் பார்த்தீங்கன்னாக்க 3 காண்டங்கள், 92 படலங்கள். விலாவத்து காண்டத்தில் 24 படலங்கள், நுபுவத்து காண்டத்தில் 21 படலங்கள், இஜிரத்து காண்டத்தில் 47 படலங்கள். மொத்தம் வந்து 92 பாடல்கள், 5027 பாடல்கள். நுபுவத்து காண்டத்திற்கு முதற் படலமான நபி பட்டம் பெற்ற படலம் வந்து நமக்கு பாடமாக வந்துள்ளது. உமறு புலவரோட காலம் வந்து 17ஆம் நூற்றாண்டு. அதாவது எட்டப்ப மன்னரின் அவையில் தலைமை தமிழ் புலவராக இருந்தவர் வந்து கடிகை முத்து பிள்ளை. அவரோட மாணவர் தான் இவர். ஒரு டைம் என்ன ஆகுதுன்னா, எட்டயபுர மன்னர் அவரோட அவைக்கு வந்து வடபகுதியிலிருந்து வாழை வாரதி வராரு. வடக்கிருந்து வந்தனா வடக்கு பகுதி, அதாவது நார்த் சைட்ல இருந்து வாழை வாரதி அப்படின்ற புலவர் வராரு. அவர்கிட்ட வந்து வாதிட நாள் குறிக்கப்படுது. அப்புறமா வந்து இவர் முத்துப்பிள்ளையை கூட்டு வரதுக்கு வந்து ஆள் அனுப்புறாங்க. ஆனால் முத்துப்பிள்ளைக்கு அந்த டைம்ல வந்து உடல்நிலை சரியில்லாதனால தன்னுடைய மாணவரான உமறு புலவரை வந்து அனுப்பி வைக்கிறாரு. அனுப்பி வைத்தார். உமறு புலவர் அந்த வாதத்துல வந்து வாழை வாரதி கூட வாதிட்டு வெற்றி பெறுகிறார். முத்துப்பிள்ளை தமக்கு முதுமை வந்து விட்டதால் அரசரிடம் பேசி உமறு புலவரையே அவையில் தலைமை புலவராக்கினார். ரெக்கமெண்டேஷன்ல வந்து இவர் என்ன வர்றாரு, எட்டயபுர மன்னரோட அவையில வந்து தலைமை புலவராக ஆகிறாரு. கீழக்கரை என்ற நகரில் வாழ்ந்து வந்த பெருவள்ளல் தான் வந்து வள்ளல் சீதக்காதி. இவர் என்ன செய்யறாரு, உமறு புலவரை வந்து நபிகள் நாயகத்தின் வரலாற்றை வந்து இயற்றமிழ் கவிதைகளாக எழுதி தர வேண்டுகிறாரு. சீதக்காதியின் குரு தம் மாணவனிடம் தமிழ் மேதையாகிய உமருவை இஸ்லாமிய இலக்கிய அறிவு பெற அனுப்பினார். அதாவது இவர் சீதக்காதியோட குரு இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, உமறு புலவரை அவரோட ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து இஸ்லாமிய இலக்கிய அறிவு பெறுவதற்காக அனுப்பி வைக்கிறார். நபிகள் வரலாற்றை நன்கு அறிந்த பின்னரே உமறு புலவர் செஞ்சொற் கவிதைகளுடன் சீறாப்புராணத்தை இயற்றினார். ஆனா இது வந்து முழுசும் வந்து உமறு புலவர் எழுதி முடிக்கல. உமறு புலவர் பாதி எழுதிட்டு இருக்கும்போது சீதக்காதி இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் சீதக்காதி மறைந்ததுக்கு அப்புறம் அபுல் காசிம் மரைக்காயர் அப்படின்றவர் தான் உமறு புலவரை ஆதரிக்கிறாரு. அதுக்கப்புறமா உமறு புலவர் இறந்துடுறாரு. மீதமிருந்த சீரா புராணத்தை வந்து எழுதி முடிக்கிறவர் வந்து பனு அகமது மரைக்காயர். பனு அகமது மரைக்காயர் இவர் எழுதுனதை வந்து நாம சின்ன சீரா அப்படின்னு சொல்றோம். உமறு புலவர் அபுல் காசிமோட பேருதவியை மறவாமல் புலவர் ஏறத்தாழ 100 பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் அபுல் காசிமின் வன்மையையும் வன்மையும் இந்நூலில் வாழ்த்தியுள்ளார். ஆதம் நபி அவர்கள் உலகில் தோன்றிய 6123வது ஆண்டின் போது முகமதுவின் வயது 40. ரபியுல் அவ்வல் என்ற அரபி ஆண்டின் 3வது மாதம் 8வது நாள் சனிக்கிழமை இரவு ஈராமலையிடத்தே முகமது தங்கியிருந்தார். அப்போது வானவர் தலைவர் சிபுரையில் தன் மிகப்பெரிய விண்ணவர் வடிவை சுருக்கி மானுட வடிவில் முகமதுவின் முன் காட்சி தந்து அல்லாஹ் இன்று நபி என்னும் பட்டத்தை உங்களுக்கு தந்தார் என்று சொல்லி வேதத்தை ஓதச் சொன்ன செய்தியே நமக்கு பாடப்பகுதியாக வந்துள்ளது. இதோட ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. உமறு புலவர் இருக்கிறாரு. உமறு புலவர் நபிகள் நாயகத்தோட வரலாற்றை எழுத சொன்னவர் வந்து சீதக்காதி. அப்புறம் இவர் எழுதிட்டு இருக்கும்போது சீதக்காதி வந்து இறந்துடுறாரு, மரணம். இதுக்கப்புறம் உமறு புலவரை ஆதரித்தவர் வந்து அபுல் காசிம். அபுல் காசிம் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு அவரும் வந்து நபிகள் நாயகத்தோட வரலாறை உமறு புலவர் வந்து முழுவதும் எழுதி முடிக்கல. இந்த டைம்ல என்ன ஆகுது, இதற்கு பிறகு உமறு புலவர் இறந்துடுறாரு. உமறு புலவர் இறந்ததுக்கு அப்புறம் பனு அகமது மரைக்காயர் இவர் தான் வந்து நபிகள் நாயகத்தோட வரலாற்றை முழுவதும் எழுதி முடிக்கிறார். இவர் பனு அகமது மரைக்காயர் எழுதுனது தான் சின்ன சீரா. சின்ன சீரா. பொருள் அண்டர்னு வச்சுக்கோங்க. தேவர், தேவர்னா மேலுலகத்தில் இருப்பவர்கள், அதாவது கடவுள்னு வச்சுக்கோங்க. தேவர் இவர்களோட அண்டர், அவங்களுக்கு கீழே தான் நாம இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அணினா அழகு, அழகுக்காக தான் நாம அணியிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆரணம் வேதம், ஈனம்னா குற்றம், கமலம் தாமரை, கரம் கை, களிமா இஸ்லாம் மதத்தின் 5 தூண்களுள் ஒன்று, கீரினா பிளந்து, நம்ம ஏதாச்சும் கீறோம் அப்படின்னாக்கா அங்கே பிளந்துக்குச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குதானா கடவுள், குரிசில் நம்ம இது வந்து கேள்விப்பட்டோம், குதா நீ என்ன பெரிய குதாவா அப்படின்னுவாங்க. குரிசில் பெருமையிற் சிறந்தோன், குவவு திரட்சி, கொண்டல் மேகம், கோழி அமைத்து, சலாம் வணக்கம், செகம் உலகம், சேன் ஆகாயம், தரளம் முத்து, முத்து தரளம், முத்து தரலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. முத்து தரலாம் ஈஸியாக இருக்கும். தீன் அப்படின்னா தீநூல், இஸ்லாம் எனும் மதம். துகில் அப்படின்னா ஆடை, நாணம் கத்தூரி எனும் நறுமணமிக்க பொருள், நானிலம் நால்வகை நிலம். அவை குறிஞ்சி, நெய்தல், மருதம், முல்லை. குறிஞ்சியும் முல்லையும் முறையால் தெரிந்ததுதான் பாலை. பத்தினா பாத்தி, பருதி சூரியன், புகரி ஓது சொல், மண்ணகம் மண்ணுலகம், மறை மலர், தாமரை. அதாவது இடையினரகரம் வந்ததுனாக்க தாமரை, வல்லினரகரம் வந்ததுனாக்க வேதம். மானுடன் மனிதன், முகில் மேகம். அதாவது துகில்னா ஆடை, முகில்னா மேகம். யாக்கைனா உடல், வச்சிரம் வயிரம், வதனம் முகம், வரைனா மலை. இராமலை இது மக்காவிற்கு வடகிழக்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. விசும்புனா ஆகாயம், விண்ணகம் வானுலகம், வைகும் அப்படின்னா தங்கும். ரபியுல் அவ்வல் அரபு ஆண்டின் மூன்றாவது மாதம். Book back question answer. தீனுர இருக்கின்றீரோ என்று சேனடைந்தார். இங்க சேன் அப்படின்னா ஆகாயம், அதாவது விண் என்று பொருள். பரிதிராவில் வள்ளல் வந்து தங்கிய இடம் எது? கிராமலை. இராவுனா இரவு. இரவுல நபிகள் நாயகம் தங்கிய இடம் வந்து கிராமலை. மற்றை நாட்பரிதி இராவில் கிராமலை இடத்தில் வானோர் கொற்றவர் உறைந்து வல்லர் கோவுதோல் வனப்பு நோக்கி. இவ்வடிகளில் ஞாயிற்றுக்கிழமை எனும் பொருள் தரும் சொல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பருதி. பருதி ராவில் ஞாயிற்றுக்கிழமை இரவு. குவவு அப்படின்னாக்க திரட்சி அப்படின்னு அர்த்தம். ரபியுல் அவ்வல் மாதம் என்பது அரபு ஆண்டின் எத்தனாவது மாதம் அப்படின்னாக்க மூன்றாவது மாதம். அரபு ஆண்டின் 12 மாதங்கள் எதுனா மொஹரம், சஃபர், ரபியுல் அவல். இதுதான் வந்து கொஸ்டின்ல இருந்தது. ரபியுல் தானி, ஜமாத்துல் உலா, ஜமாத்துல் உக்ரா, ரஜப், ஷாபான், ரம்ஜான், சவ்வால், இல் காய்தா, ஜில்ஹஜ்.
காணமர் துண்டற் செங்கட் கலைநிலா தவழும் யாக்கை ஈனமில் சபுரையில் வந்திறையவன் சலாமும் சொன்னார். இவ்வடிகளில் எச்சொல் உடல் எனும் பொருளை குறிக்கிறதுனா யாக்கை அப்படின்னா உடல்னு அர்த்தம். இங்க வந்து ஈனமில், ஈனம் அப்படின்னா குற்றம், குற்றம்னு அர்த்தம். குற்றம் இல்லாத, ஈனமில் அப்படின்னா குற்றம் இல்லாத சபுரையில் வந்து இறையவன் சலாமும் சொன்னார். மறைமலர் வதனஞ்சோதி முகமதின் கரத்தில் வானோர் அரசர் மிக குவகை கூர்ந்து அவ்வணி துகிலிருந்தும் போதிர். இவ்வடியில் மகிழ்ச்சி எனும் பொருள் தரும் சொல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உவகை. வதனம் அப்படின்னா முகம்னு அர்த்தம், அணினா அழகு, துகில்னா ஆடை. துகில்னா ஆடை. இதோட ஆன்சர் வந்து மகிழ்ச்சின்றது உவகை. நபி பட்டம் பெற்ற படலத்தில் உள்ள செய்திகளின் அடிப்படையில் 4 கூற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, முகமது வேதத்தை ஓதுங்கள் என்றார். இல்ல இல்ல, சபுரையில் தான் முகமதுவை பார்த்து சொன்னார் வேதத்தை ஓதுங்கள் என்று. சபுரையில் மனித வடிவில் வந்தார், இது வந்து சரிதான். சபுரையில் ஆகாத்தை பிளந்தார், இதுவும் கரெக்டு தான். சபுரையில் முகமது அவர்களின் எதிராக நின்றார், ஆனா இது மட்டும் தவறு. சபுரையில் தான் முகமதை பார்த்து வேதத்தை ஓதுங்கள் அப்படின்னு சொன்னாரு. கொண்டலே குதாவின் ஈந்தான் எனும் மொழி கூறி பின்னும் அந்தர் வாழ்த்தெடுப்ப செவ்வி ஆரணம் புகரி என்றார். இவ்வடியில் ஆரணம் என்று சொல்லக்கூடிய பொருள் எது அப்படின்னாக்கா, ஆரணம் அப்படின்னா வேதம் என்று பொருள். இந்த மறைக்கு வந்து வல்லின ரகரம் வந்துச்சுனாக்கா மறை வேதம் என்று பொருள். இதுவே வந்து மறை இடையின ரகரம் வந்துச்சுனாக்கா தாமரை என்று பொருள். குதா அப்படின்னா கடவுள், புகரி அப்படின்னா ஓது அல்லது சொல். Thank you.